மறுபக்கம் வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. பூஜா கதவை திறந்தாள். அவளது எதிர்கால மாமா மாமி நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுக்காகத்தான் அவளும் அவளது பெற்றோர்களும் பயங்கலந்த ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தனர். அவர்களை இன்முகத்துடன் வரவேற்று அமரச் செய்தாள். அவர்களுக்காகவே காத்திருந்த அவளது அம்மா அப்பாவும் பரபரப்புடன் வந்து உபசரித்தார்கள். அவள் சமையலறையினுள் புகுந்து தேநீர் தயாரிக்க ஆயத்தமானாள். ஆனால் மாமா மாமி சொல்ல போகும் விடயத்துக்காக அவளது மனசு அங்கேயே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. ஜனாவும் அவளும் காதலில் விழுந்து தசாப்தம் ஒன்று கடந்து விட்டிருந்த நிலையில் 6 மாதங்களின் முன்புதான் காதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டு திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருந்தது. பள்ளி பருவத்திலேயே மலர்ந்த காதல் கல்லூரி முடித்து உத்தியோகத்துக்கும் செல்ல தொடங்கிவிட்டாள். ஆனால் காதல் இன்னமும் திருமணத்தில் கைகூடவில்லை. திருமணத்திற்கு நாள் குறிக்கப்பட்டு அந்த நாளுக்காக இப்போது எல்லோரும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். பூஜாவை அடுத்து 2 சகோதரிகளும் திருமண வயதை நெருங்கிவிட்டிருந்ததால் அவளின் திருமணத்தை விரைவில் முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவளது பெற்றோர் இருந்தனர். ஜனா குடும்பத்தில் ஒரே ஒரு பிள்ளையாக பிறந்திருந்தான். அவனும் காதலில் உறுதியாக இருந்தமையினால் பெற்றோர் மனங்களிலும் மெல்ல மெல்ல மாற்றம் ஏற்பட்டு திருமணத்திற்கு திகதி குறிக்கப்பட்டு விட்டது.
காதலில் எத்தனையோ போராட்டங்களுக்கு பின்புதான் கல்யாணத்திற்கு பச்சை கொடி காட்டப்பட்டது. காதல் இரு வீட்டாருக்கும் தெரிய வந்த போது இரு குடும்பங்களும் எதிர்ப்பைத்தான் வெளிப்படுத்தினர். பள்ளி பருவத்தில் ஏற்படும் காதலை பொதுவாக எல்லோரும் ஏற்றுக்கொள்வதில்லை. காலப்போக்கில் பூஜாவின் பெற்றோர் அங்கீகரித்தாலும் ஜனாவின் பெற்றோர் தமது விருப்பத்தை வெளிப்படுத்தாமைதான் இந்த நீண்ட தூர காதல் பயணத்திற்கு காரணமாக இருந்து வந்தது. ஜனாவின் பெற்றோர் திருமணத்தை ஆடம்பரமாக செய்வதற்கு எதிர்பார்த்திருந்தனர். வீட்டில் நடைபெறவுள்ள முதலாவதும் இறுதியுமான திருமணம் அவனது என்பதால் சிறப்பாக நடாத்தவே அவர்கள் விரும்பினர். நீண்ட நாளாக இழுபறியில் இருந்த பூஜாவின் காதல் வாழ்க்கைக்கு விடை கிடைத்து விட்டமையால் திருமணத்தை மேலும் தடங்கள் இன்றி முடிப்பதற்கு அவளது பெற்றோர் ஜனாவின் பெற்றோர் விருப்பப்படி திருமணத்தை நடாத்த உடன்பட்டார்கள். இது அவர்களின் இயலுமைக்கு அப்பாற்பட்டது என்பது பூஜாவுக்கு தெரியும். தனக்கு கீழே தங்கைகள் எதிர்காலத்தையும் பற்றி அவள் கவலைப்படத் தொடங்கினாள். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றது என்பார்கள். ஆனால் திருமணச் சடங்குகள் கொண்டாடப்படும் விதம் தொடர்பில் இரு வீட்டாரும் கலந்து பேசித்தான் தீர்மானிக்கின்றார்கள்.
தமிழரின் திருமணச் சடங்குகள் அழகு நிறைந்த பண்பாட்டு அம்சம் ஒன்று. ஆனால் அதனை ஆடம்பரமாக நடாத்தும் போது செலவு பல லட்சங்களை தாண்டும். பெற்றோர்க்கு அது பெரும் சுமையை ஏற்படுத்தி விடுகின்றது. அந்த நிலைதான் பூஜா குடும்பத்திற்கும் ஏற்பட இருக்கின்றது. அதனால் அவள் தனது திருமணம் தொடர்பில் மகிழ்வதா, தங்கைகள் எதிர்காலம் தொடர்பில் கவலையடைவதா என்ற மனநிலையில் இருந்தாள். பெற்றோரும் தங்கைகளும் அவளை சமாதானப்படுத்தி திருமண வேலைகளில் ஈடுபடத் தொடங்கிவிட்டார்கள். திருமண நாள் குறிக்கப்பட்டு கோவிலுக்கும் மண்டபத்திற்கும் முற்பணம் செலுத்தி பதிவு செய்து விட்டிருந்தார்கள். அந்த வேளைதான் கொரோனா தொற்று பரவல் நாட்டில் ஏற்படத் தொடங்கி ஊரடங்கு உத்தரவின் மூலம் நாட்டின் செயற்பாடுகள் அனைத்திற்கும் தடை போடப்பட்டு மக்கள் வீடுகளுக்குள் முடக்கப்பட்டார்கள். உலகம் எதிர்பார்த்திராத அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு எதிர்காலம் பற்றி எதுவுமே கணிக்க முடியாத ஒரு நிலைக்குள் அகப்பட்டு பூமி சுழல்வதை நிறுத்திக் கொண்ட ஓர் உணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தியிருந்தது. விவசாயம், உற்பத்தி, வணிகம், போக்குவரத்து, கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள், பொது மற்றும் தனியார் நிறுவனங்களின் செயற்பாடுகள், சமயத்தலங்கள், விழாக்கள், பண்டிகைகள், சுற்றுலாக்கள் என எல்லாவற்றுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்ததுடன் அரசின் கட்டுப்பாடுகளை மீறுபவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருந்தன. குறித்த திகதியில் திருமணம் நிறைவேறுமா இல்லையா என்ற கேள்விகளுக்கு விடை தெரியாமலே நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. திருமண நாளும் நெருங்கிக் கொண்டிருந்தது. மாதம் ஒன்று நெருங்குகையில் கடுமையாக அமுல்படுத்தப்பட்டிருந்த ஊரடங்கு உத்தரவில் அரசு சில மாற்றங்களையும் தளர்வுகளையும் அறிவித்தது. அது அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலை கொடுத்திருந்தது. காவல்துறை மற்றும் சுகாதாரத்துறை ஆகியவற்றின் அனுமதியுடன் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை அரசு ஏற்படுத்தியிருந்தது. காவல்துறை மற்றும் சுகாதாரத்துறை ஆகியவற்றிடம் திருமண நிகழ்வை நடத்துவதற்கான அனுமதியை பெறுவது தொடர்பில் சென்று வந்த ஜனாவின் அப்பா அது பற்றி தெரிவித்து மேலும் அடுத்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றி கலந்துரையாடவே வந்திருந்தார்கள். பூஜா தேநீருடன் வந்து கொண்டிருந்த போது ஜனாவின் அப்பா சொல்லிக் கொண்டிருந்தது அவளுக்கு கேட்டது. திருமணத்தை ஆகக்கூடியது 20 பேருடன் தனிமனித இடைவெளிகளை பின்பற்றி நடாத்த அனுமதி கிடைச்சிருக்கு. அதனால குறித்த திகதியில நாங்க திருமணத்தை நடத்துவோம் என அவர் சொல்லி முடித்த போது அவளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்பட்டிருந்தது. குறித்த திகதியில் ஜனாவுடன் திருமணம் நடப்பது உறுதியாகி இருப்பதுடன் திருமணம் எளிமையாக நடைபெற இருப்பதால் செலவுகள் குறைந்து பெற்றோரின் நிதி சுமையும் குறையவுள்ளதும் அவளுக்கு பேரானந்தத்தை கொடுத்தது.
கொரோனாவின் பரவல் தீமைகளை மட்டுமல்ல, மறுபக்கத்தில் பல நன்மைகளையும் மக்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருப்பதை யாராலும் மறுக்க முடியாது.